ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்ப ரொம்ப கோவமாக நம்ம Vaishu இருக்காங்க இல்லையா, நம்ம பொன்னி சீரியல் ஹீரோயின். இப்போ சீரியல் முடிஞ்சாலும் அவங்க ஒரு குட்டி பிரேக்ல இருக்கேன் அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நம்ம ஹீரோ வெற்றி வசந்த் அவர்களுடைய ஒய்ஃப் இப்போ கரண்டாக சிறகடிக்க ஆசையில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃப் தான் Vaishu. ஸோ இவங்க வந்து சடனாக ஒரு லைவ் வந்திருந்தாங்க நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்களுக்காக அப்படின்னு சொல்லி. ஸோ அதை ஃபுல்லாக பார்க்கும்போது தான் அவங்க எந்த அளவுக்கு சில அபியூசிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது புரிய வந்துச்சு. ஆக்சுவலி நானுமே இதை வந்து நேத்துல இருந்தே இந்த மாதிரி சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஸ்ப்ரெட் ஆனதை நானுமே நோட்டீஸ் பண்ணேன். இது வந்து ஒரு சில மும்பை ஃபேன்ஸ்க்காக இப்படி ஒரு வார்னிங் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. Because சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணி அதை வந்து அந்த அளவுக்கு மோசமாக அந்த கமெண்ட் போட்டு இவங்களையுமே டேக் பண்ணி மென்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அந்த அவங்கள அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அவங்கள பேரா வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ரியல் பேர்ன்றது நமக்கு தெரியும். ஸோ பேரா விஜய் டிவி ஷோஸ்க்கு கூப்பிடும் போது ரொம்ப நாளாக வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாங்கள் போக ஸ்டார்ட் பண்ணோம். ரீசெண்டாக அது இது இது லான்ச்சுக்கு அவங்க போயிருந்தாங்க. இப்போ அப்கமிங்ல வர ஒரு நியூ ஷோ, நியூ ஷோ கிடையாது, ப்ரிலியூட் ஷோ இருக்கு இல்லையா, அதுக்குமே வந்து அவங்க பேரா வராங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் எவ்வளோ அப்செட் ஆகியிருக்காங்க அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப அழுது, எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அவங்க வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணாங்க. பார்க்கும்போது கஷ்டமா இருந்துச்சு, கண் கலங்கி. Because அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க, பட் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதையும் தாண்டி கண்ணீர் வந்துருச்சு. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ சேனல் எங்களை இன்வைட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை எங்களால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ ப்ரொஃபஷனல் வேற, பர்சனல் வேற அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுக்காதீங்க, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்ற விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை நான் இங்கே உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கேன்.
Hi, hello, hi hi hi. So நான் இப்போ ஏன் லைவ் வந்தேன் அப்படின்னா, because I have to ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப போயிட்டுருக்கு. லைக் நிறைய பேர் வந்து மூமி லவ்வர்ஸ், வெற்றி வசந்த் லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து, நாட் நிறைய பேர், கொஞ்சம் பேர் அந்த மாதிரி இருக்கிற நிறைய பீப்புள்ஸ் வந்து நிஜமாவே நீங்கள் ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா I am happy about it. Because நீங்கள் வந்து எல்லாருமே நம்மளுக்கு வந்து எல்லாரையுமே நமக்கு வந்து பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் நம்ம யாருக்குமே கிடையாது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களோட வந்து டீஃபேம் பண்ணுறதை வந்து முதல்ல நிப்பாட்டுங்க. If you are really fan of them, please support them.
பட் ஆனால் அடுத்தவங்களோட லைஃப்பை வந்து தேவையில்லாமல் ப்ரொஜெக்ட் பண்ணுறது, டேக் பண்ணுறது, if we are asking what's the problem அப்படின்னா அதை வந்து உடனே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போடுறது அப்படின்றது வந்து it's offensive. So நம்ம போய் ஒருத்தவங்களை வந்து டேரெக்டாக அப்யூஸ் பண்ணாதான் அது அப்யூஸ் அப்படின்றது கிடையாது. ஒருத்தவங்களோட வார்த்தையால் வந்து நம்ம அப்யூஸ் பண்ணுறது கூட அது அப்யூஸ் தான், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து அப்படி பண்ணுறவங்க வந்து சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து நல்ல ஒர்க்கே கிடையாது. I think you you guys are not having work. So சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏதாவது ஒர்க் இருந்தால் உங்களோட சொந்த லைஃப்பை பாருங்கள். இதில் இருக்கிற இன்வால்மெண்ட்டை உங்களோட சொந்த லைஃப்பில் ஒரு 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 ஸ்டெப் மேலே எடுத்து வச்சு ஒரு ஒரு ஒர்க் பார்த்து அதில் சம்பாரித்து தன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு தன்னை வளர்த்துக்கிட்டு தன்னோட விஷயங்களை பார்த்துட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அனதர் ஒரு விஷயம் வந்து இது வந்து நிறையா சோஷியல் மீடியா அப்படின்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம அது ஓகே. பட் ஆனால் அதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி டீஃபேம் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் வந்து புள்ளி பண்ணிக்கிட்டு எல்லாரோட பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணிக்கிட்டு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு அண்ட் ரீசன்ட் டைம்ஸில் எனக்கு நிறையா வந்து டேகிங் வந்திருக்கு. ஸோ நான் இந்த லைவ் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா வந்து முக்கியமாக வந்து ரீசன்ட் டைம்ஸில் I got so many mentions and so many tags என்ன அப்யூஸ் பண்ணுற வார்த்தையால் பேசி. சி என்னோட லிப்ஸ் இதுதான், ஓகேவா? என்னோட வாய் இதுதான். ஸோ இதை நான் எப்படி பேசுகிறேனோ அப்படி தான் பேச முடியும். உங்களுக்கு கோணவாயாக தெரிஞ்சிச்சுன்னா நான் போய் அது சர்ஜரி பண்ணிட்டு வந்து வேற மாதிரி பேச முடியாது, ஓகே? ஸோ என்னோட வாய் இதுதான், நான் இப்படி தான் பேச முடியும். இதுக்கு மேலே எனக்கு எப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல. அண்ட் அனதர் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, if you are really true fan of someone அப்படின்னா love them, love them, don't hate them, ஓகேங்களா? அவங்கள ஹேட் பண்ணி ஒரு விஷயம் நிறையா வந்து சோஷியல் மீடியாவில் புள்ளி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களோட லைஃப்பை இது பண்ணிக்கிட்டு அதை வந்து தேவையில்லாமல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு, do you think it's a decent work to do? Do you think it's a decent work to do? அதை நம்ம என்னன்னு கேட்டோம்னா அதை போயிட்டு சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு, முக்கியமாக இது வந்து கொஞ்சம் மூமி லவ்வர்ஸ்க்கு தான் சொல்கிறேன், ஓகேவா? See, I really admire them on on screen, ஓகேவா? இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நிறைய ஷோஸ்க்கு எங்களை கூப்பிட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் no, after that okay fine அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் ஷோஸ்க்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஏன்னா எங்களை நம்பி ஒரு இடத்துல கூப்பிடும்போது எல்லா இடத்துலையும் எங்களால் அவாய்ட் பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஏன்னா நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். ஈவன் வந்து குளோபல் வில்லேஜஸில் நான் வேலை பார்த்துருக்கேன், அண்ட் கனாவில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் விஜய் டிவியில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஸோ நான் அவங்களுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அண்ட் நான் என் புருஷன் கூட ஷோஸ்க்கு போகிறதோ போகாததோ it's about my self, ஓகேங்களா? ஸோ தேவையில்லாமல் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறது, ஒரு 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 மென்ஷன்ஸ் பண்ணி போடுறது, அண்ட் நிறைய உமன்ஸ் வந்து இதை வந்து நார்மலாக எடுத்துப்பாங்களா அப்படின்றது தெரியாது.
ஓகேவா? நிறைய விமன்ஸ் வந்து நிறைய வீக்காக இருப்பாங்க. நிறைய அவங்க எல்லாருக்குமே இது நார்மலான ஒரு விஷயமா இருக்குமான்றது எனக்கு தெரியாது. But don't do this. இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னா நான் லீகல் ஆக்ஷன்ஸ் என்ன வேணாலும் எடுக்கலாம். ஸோ எல்லா விமன்ஸாலையும் இதை வந்து டாலரேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. I hope you guys have understand. And எல்லாருக்குமே வந்து சொந்த வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, ப்ரொஃபஷ்னல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குங்க. எல்லாத்தையுமே ப்ரொஃபஷனாக ஒரு ஒரு பொண்ணால் எப்போவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. எல்லாருக்குமே வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கும். பர்சனல் லைஃப்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். எனக்கு எது பிடிக்குமோ நான் அதை ஷேர் பண்ணுவேன். எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் ஷேர் பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? அண்ட் நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்ற வேலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நான் எப்படி வேணா இருப்பேன். This is my life style. ஓகேங்களா? அண்ட் தேவையில்லாம வந்து ஒரு ஒரு பொண்ணு அப்படின்னு இருக்கானா அவளால என்ன பண்ணிட முடியும்? நீங்களும் ஒரு பொண்ணு தானே. உங்களை ஒருத்தவங்க அசிங்கப்படுத்துனாங்கன்னா will you be like this? Ah, will you be like this? And Vetri is so upset with everyone. Like அவன் கொஞ்ச நாளா சோஷியல் மீடியால ஆக்டிவா இல்லை அப்படின்னாவே இதுக்கு தான் இதுதான் காரணமே. ஒரு ஒருத்தவங்க வந்து அவங்க நிஜமாவே லைஃப்ல என்ன ஃபேஸ் பண்றாங்க, அவங்க லைஃப்ல எப்படி இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அவங்களுக்கு எப்படி ட்ரபிள் பண்ணலாம், அவங்களை எப்படி வந்து இது பண்ணலாம், அவங்களை எப்படி காயப்படுத்தலாம், இதுதான் இல்ல. உங்களால முடிஞ்சதுன்னா நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. But don't offend someone. இது எல்லாருக்கும் பெரிய விஷயம் கிடையாதுதான். பட் இருந்தாலும் எல்லாருக்குமே இது எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லயுமே நார்மலா எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் அதுதான். I hope. So please stop that and do your work, live your life, go through it. கஷ்டப்பட்டிருக்காங்க. ஈவன் தோ நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அம்மா அப்பா விட்டு இங்கே வந்து சென்னையில் வந்து இருந்து ரெண்டு சீரியல் பண்ணி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் நான் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தது. சரிங்களா? இப்போ நான் கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் எனக்கு பீஸ்ஃபுல் வேணுன்றதும் ஒரு பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். நீ வந்து உன் புருஷன் புருஷன் காசுல வந்து உட்காந்து சாப்பிட்ற தண்ட சோறு தானே நீ. அஃப்கோர்ஸ் என் புருஷன் சம்பாதிக்கிறான், என் புருஷன் காசுல உட்காந்து சாப்பிட முடியும். அதை விட்டுட்டு நான் ஊரா வீட்டு சாப்பாடுல நான் சாப்பிட முடியும்? I have the full rights to eat. What you have the rights to tell about that? Ah, so நீங்கள் நிஜமாவே ஒருத்தவங்களுக்கு ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா இருங்க, ரொம்ப சந்தோஷம். But don't defame other actors. Don't defame other actors. உங்களுக்கு எல்லாரையுமே பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? எல்லாருக்குமே ஒரு ஒரு வாழ்க்கை.
பட் அதை தாண்டி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பர்சனல் விஷயங்கள் இருக்குது. தேவையில்லாமல் அதில் இன்வால்வ் ஆகாதீங்க. அவங்கவுங்களுக்குன்ற வாழ்க்கை. I hope you understand. இந்த லைவ் வந்ததுக்கான ரீசன் இதுதான். நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான், நான் சொல்லிட்டேன். Thank you.